வணக்கம். யோசிச்சு பாருங்க, ஒரு கோயில் சொத்துல பிரச்சனைன்னு கோர்ட்டுக்கு போனா அந்த கேஸ் முடிய பல வருஷம் ஆகும். சரி, அந்த டைம்ல அந்த சொத்துல இருந்து வர்ற வருமானம் யாருக்கு போகும்? கோயிலுக்கா இல்ல அதை ஆக்கிரமிச்சவருக்கா? இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா? இந்த சிக்கலை தீர்க்கிறதுக்குன்னே ஒரு சட்டம் இருக்கு. அதை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். அப்போ இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஒரு கோயில் சொத்தை யாராவது ஆக்கிரமிச்சிட்டா அந்த சட்ட போராட்டம் நடக்கிற வரைக்கும் அந்த சொத்துல இருந்து வர வருமானம் அப்படியே நின்னுடும். இதனால கோயிலுக்கு பெரிய நஷ்டம் இல்லையா? இதுக்கு நம்ம சட்டத்துல ஏதாவது வழி இருக்கா? வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். சரி, முதல் பகுதியில கோயில் சொத்துல என்னதான் பிரச்சனைன்னு ஆழமா பார்க்கலாம். இந்த சட்ட போராட்டங்கள் நடக்கும்போது கோயில்களுக்கு ஏன் இவ்ளோ பெரிய பண நஷ்டம் ஏற்படுது? வாங்க, இந்த பிரச்சனையின் ஆணி வேறைய அலசி பார்ப்போம்.
இதுல இருக்கிற முதல் பெரிய சிக்கலே நேரம்தான். அதாவது கோர்ட் கேஸ்னா இன்னைக்கு ஃபைல் பண்ணா நாளைக்கே தீர்ப்பு வராது இல்லையா? விசாரணை முடியா தீர்ப்பு வர சில மாசங்கள்ல இருந்து பல வருஷங்கள் கூட ஆகலாம். அப்போ இவ்வளவு நாள் அந்த சொத்துல இருந்து வரவேண்டிய வருமானம் என்னாகும்? அதுதான் இங்க மில்லியன் டாலர் கேள்வி.
இந்த நிலைமையில தான் ஒரு பெரிய அநியாயம் நடக்குது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா சொத்தை ஆக்கிரமிச்சவரு எந்த கவலையும் இல்லாம அந்த சொத்தை தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் அந்த சொத்தோட உண்மையான உரிமையாளரான கோயிலுக்கு அதிலிருந்து வரவேண்டிய வருமானம் ஒரு பைசா கூட வராம அப்படியே நிக்குது. இது எந்த விதத்துல நியாயம்? நீங்களே சொல்லுங்க.
ஆனா இந்த அநியாயத்தை சரி செய்யறதுக்கு நம்ம சட்டத்திலேயே ஒரு சூப்பரான வழி இருக்கு. அதுதான் Section78(5). வாங்க, இந்த பிரிவு எப்படி வருமானத்தை பாதுகாக்குதுன்னு பார்க்கலாம்.
ஆமா, 78(5). இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் இந்த முழு பிரச்சனைக்குமான ஒரு சாவி மாதிரி. இந்த ஒரு சட்டப்பிரிவு தான் இழுத்துக்கிட்டே போற சட்ட போராட்டங்கள்ல கோயில்களோட நிதி உரிமையை காப்பாத்துது.
அப்போ இந்த Section78(5 அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிள். விசாரணை முடியிற வரைக்கும் ஆக்கிரமிப்பாளர் அந்த சொத்தை பயன்படுத்துறதுக்காக ஒரு நியாயமான தொகையை டெபாசிட்டா கட்டணும். இப்படி ஒரு உத்தரவு போடுறதுக்கு ஜாயிண்ட் கமிஷனருக்கு இந்த சட்டம் முழு அதிகாரத்தையும் கொடுக்குது. இது ரெண்டு பேருக்கும் நியாயம் கிடைக்கிற மாதிரி ஒரு தற்காலிக ஏற்பாடு, அவ்வளவுதான்.
ஓகே, இந்த சட்டம் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா இதை எப்படி பயன்படுத்துறது, இது எப்படி வேலை செய்யுது? வாங்க, அதோட செயல்முறைய ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். இந்த நடவடிக்கையெல்லாம் தானா நடக்காது. கோயில் நிர்வாகம் தான் இதுக்காக மெனக்கெடணும். இதுல மொத்தம் மூணே ஸ்டெப் தான். ஸ்டெப் 1, கோயிலோட ட்ரஸ்டி இதுக்காக ஒரு தனி மனுவை தாக்கல் செய்யணும். ஸ்டெப் 2, விசாரணை நடக்கும்போது இந்த டெபாசிட் ஆர்டர் ஏன் தேவைன்னு வலுவான வாதங்களை எடுத்து வைக்கணும். கடைசியா ஸ்டெப் 3, இந்த வாதங்களை ஏத்துக்கிட்டா ஜாயிண்ட் கமிஷனர் அந்த டெபாசிட் தொகையை கட்டச் சொல்லி உத்தரவு போடுவாரு.
சரி, இந்த சட்டம் ஏதோ ஒரு கேஸ மட்டும் தீர்க்கிறதுக்கானது இல்ல. இதோட முக்கியத்துவம் அதை விட ரொம்ப பெரியது. இது ஏன் ஒட்டுமொத்த சிஸ்டத்துக்கே ரொம்ப அவசியமானதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த சட்டப்பிரிவோட முக்கியத்துவத்தை நாம மூணு விதமா பார்க்கலாம். மொத விஷயம், இது கோயிலுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய வருமானத்தை காப்பாத்துது. ரெண்டாவது, சட்டப்போராட்டம் நடக்குதுங்கிறதுக்காக கோயிலோட சொத்துரிமைக்கு எந்த பாதிப்பும் வராம பாத்துக்குது. எல்லாத்துக்கும் மேல ரொம்ப முக்கியமான விஷயம், சட்டத்துல இருக்கிற தாமதத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்திட்டு யாரும் தப்பிக்க முடியாதுங்கிறத இது உறுதி செய்யுது. இதனால நீதித்துறை மேல மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கையும் அதிகமாகுது இல்லையா?
கடைசியா ஒரு முக்கியமான கேள்வியோட இந்த பகுதியை முடிச்சுக்கலாம். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில கோயில்களோட பிரம்மாண்டமான சொத்துக்களை பாதுகாக்க இந்த Section78(5) மாதிரி அங்கொன்னும் இங்கொன்னுமா இருக்கிற சட்டங்கள் மட்டும் போதுமா? இல்ல இதை விட இன்னும் விரிவான ரொம்ப வலிமையான பாதுகாப்பு முறைகள் நமக்கு தேவையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை இன்னொரு தலைப்போட சந்திக்கலாம்.